நீரிழிவு வியாதி உள்ளவர்களுக்கான முளைக்கட்டிய பாசிப்பயிறு. முளைக்கட்டிய பாசிப்பயிறு ஊட்டச்சத்து மிக்கது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவுகளை கட்டுப்படுத்தக்கூடியது. முளைக்கட்டிய பாசிப்பயிருடன் கொத்தமல்லி இலைகள், முட்டைக்கோஸ், தக்காளி, கேரட், வெங்காயம் மேலும் சிலவற்றை சேர்த்து எலுமிச்சை சாறுடன் தயாரிக்கும் பொழுது சுவைமிக்க மொறுமொறுக்கும் ஒரு உணவாக இருக்கிறது. இதற்கு நமக்கு தேவையான பொருட்கள்: ஒன்றரை கிண்ணம் முளைக்கட்டிய பாசிப்பயிறு, முக்கால் கிண்ணம் அரிந்து வைத்த முட்டைக்கோஸ், அரை கிண்ணம் அரிந்து வைத்த தக்காளி துண்டுகள், அரை கிண்ணம் துருவி வைத்த கேரட், நன்றாக நறுக்கி வைக்கப்பட்ட கொத்தமல்லி இலைகள் ஒரு டேபிள் ஸ்பூன், நன்றாக நறுக்கி வைக்கப்பட்ட வெங்காயம் கால் கிண்ணம், எலுமிச்சை சாறு இரண்டு டீஸ்பூன், நன்றாக அரிந்து வைக்கப்பட்ட பச்சை மிளகாய் அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இந்த அனைத்து பொருட்களையும் ஒரு பாத்திரத்திலிட்டு நன்றாக கலக்கிக் கொள்ளுங்கள். இதை உடனே உண்ணலாம் அல்லது சில மணி நேரம் கழித்தும் உண்ணலாம். இதில் உள்ள ஊட்டச்சத்துக்களின் விவரங்கள்: எனர்ஜி எண்பத்தி ஐந்து கலோரிகள், புரதம் ஐந்து புள்ளி ஐந்து கிராம், மாவுச்சத்து பதினைந்து கிராம், கொழுப்பு zero point four grams, vitamin A முன்னூத்தி அறுபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது எம்சிஜி, இரும்புச்சத்து ஒன்று புள்ளி மூன்று எம்ஜி, நார்ச்சத்து ஒன்று புள்ளி ஏழு கிராம். இதை ஒரு உற்சாக உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு நாளில் எந்த நேரத்திலும் எடுத்துக்கொள்ள ஏதுவான ஒரு உணவு. சுவையான, காரம் மிகுந்த, எண்ணெய் இல்லாத ஒரு உணவு. மிகவும் சத்து மிகுந்த உணவு. அதே சமயம் இதன் சுவை அலாதியாக இருக்கும். வயிறு நிறைவாகவும் இருக்கும். இது இரத்தத்தில் சர்க்கரை அளவையும் கட்டுக்குள் வைக்கும்.